Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளையும் கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து நிறைவாக நம்மை நடத்துகிறவர், நம்மோடு கூட இருக்கிறவர். ஆமென். ஒரு பாடலை பாடுவேன், கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவரே நீர் என் கூடவே இரும் அப்பா. நீர் என்னை நடத்துகிறவர். என்னுடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா பிரச்சனைகள், தோல்விகள் எவைகளாக இருந்தாலும் என் கூடவே இரும் ஆண்டவரே. நீர் இருக்கும் பொழுது நாங்கள் தோற்று போவதில்லை. எப்பொழுதும் எங்களுக்கு ஜெயம் உண்டு. விசுவாசத்தோடு என்னோடு சேர்ந்து பாடுவீர்களா? கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. கூடவேரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
இந்த ஆண்டு முழுவதும் அவர் இல்லாமல் நாம் வாழவே முடியாது. அந்த விசுவாசத்தோடு முன்னேறி செல்வோம். ஆம் பிரியமானவர்களே, இஸ்ரவேல் என் ஜனம் என்று சொன்னவர் அவர் நம்மை கைவிடவே மாட்டார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார், நன்மையாய் நம்மை திருப்தியாக்குவார். அல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்தில் இந்த வசனத்தை நாம் தியானிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. வேதத்திலிருந்து ஒரே ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாமா? எரேமியா 31ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தின் பின்பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். இதுதான் இந்த ஆண்டிற்குரிய ஒரு அழகான வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கின்றார். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால். என் ஜனங்கள் என்று அவர் யாரை சொல்லுகிறார் என்றால், இஸ்ரவேல் என் ஜனம் என்று சொல்லுகிறார். இஸ்ரவேல் என் ஜனம். அதற்காகத்தான் ஆண்டவர் அதிகமாய் பிரயாசப்பட்டார். 40 ஆண்டுகள் ஒரு மோசே என்கிற ஒரு தலைவனை உருவாக்கி அவனை வழி நடத்தி அவன் விசுவாசத்தில் பெரியவனாக வல்லவனாக எகிப்தில் அடிமைப்பட்டு கிடந்த ஜனங்களை விடுதலையாக்கி அந்த மகா நகரமாகிய அந்த கானானுக்கு, அந்த சீயோனுக்கு அவர்களை அழைத்து செல்வதற்கு அவர் அவ்வளோ பிரயாசம் எடுத்துக்கொண்டார். ஆகிலும் அவர்கள் ஒவ்வொருவரும் என்ன செய்தார்கள்? அந்த பழைய நாட்களை நினைத்தார்கள். அடிமை வாழ்வையே நல்லா இருந்தது சொன்னார். ஏனென்றால் பாவத்தோடு, கசப்போடு, துக்கத்தோடு, துயரத்தோடு அங்கே வாழ்ந்த நாட்கள் தான் நன்றாக இருந்தது என்று சொல்லி அவர்கள் திரும்பியே பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களை அழைத்து விசுவாசத்திலே படிப்படியாக கொண்டு சென்று அந்த மகாநகரமாகிய கானானுக்கு ஆண்டவர் கொண்டு செல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, என் ஜனங்கள் என்று ஆண்டவர் இஸ்ரவேலின் பிள்ளைகளை அப்படி, ஆம், நீங்களும் நானும் இஸ்ரவேலின் சந்ததிகள், அவருடைய பிள்ளைகள். இது மாத்திரமல்ல, அவர்கள் நான் அளிக்கும் நன்மை என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, அவர் அளிக்கின்ற நன்மை மிகுந்த ஆசீர்வாதமானது. அந்த நன்மையை யாரும் தடுக்க முடியாது. அவர் நமக்கு கொடுக்கின்ற நன்மை மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். அது பூரணமாக, மகிழ்ச்சியாக, நிறைவாக இருக்கும், நிறைவாக இருக்கும். சிலருக்கு சில நன்மைகள் கிடைத்தா கூட அது குறைவாக தான் இருக்கும். எனக்கு குறைச்சி கொடுத்துட்டாங்க, அது சேஷ்டபுத்திர பாகமாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு சாப்பாடு வைக்கிறதா இருக்கலாம், எனக்கு மாத்திரம் இப்படி குறைச்சி கொடுத்துட்டாங்க அப்படின்னு இருக்கும். ஆனால் ஆண்டவர் அளிக்கிற நன்மை எப்படி இருக்குன்னா, அது பூரணமானது, அது நிறைவானது. அது கொஞ்சமாக இருந்தாலும் சரி, பெரிதாக இருந்தாலும் அந்த நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது அது மிகுந்த ஆசீர்வாதம். அதனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த நன்மைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். மூன்றாவதாக அதில் என்ன சொல்லுகிறார் என்றால், அவர்கள் திருப்தி ஆவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். திருப்தி ஆவார்கள். நிறைய பேருக்கு திருப்தி இல்லாத வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை திருப்தியாக்குகிறார். இந்த ஆண்டில் உங்களுடைய வாழ்க்கையை அப்படி ஆண்டவர், ஆமென், நீங்கள் அவருடைய பிள்ளைகள், அவருடைய ஜனமாக இருக்கிறீங்க. அது மாத்திரமல்ல, அவருடைய நன்மையை பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறீங்க. அது மாத்திரமல்ல, முழுமையான ஒரு நன்மை, பரிபூர்ணமான திருப்தி, மகிழ்ச்சி, நிறைவு உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாகும். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம சேர்ந்து இப்படி ஜெபிப்போம். ஆண்டவரே, நான் எப்பொழுதும் இந்த ஆண்டு முழுவதும் உம்முடைய பிள்ளையாக இருக்கணும்ப்பா. எந்த விஷயத்திலையும் வேதம் வாசிக்கிறதா இருந்தாலும், ஜெபிக்கிறதா இருந்தாலும், உம்மை தேடுகிறதா இருந்தாலும், அது வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையாக இருந்தாலும் உம்முடைய பிள்ளையாக நான் இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெபிக்கலாமா? இந்த முதல் நாளை கர்த்தர் நமக்கு அற்புதமாய் நடத்தி தந்திருக்கிறார். இந்த நாளை போல இந்த மகிழ்ச்சி நாளாய், ஆமாம், நன்மையான நாளாய், திருப்தியான நாளாய், பரிபூர்ண திருப்தி. அதனால் ஒரு குறைவும் இல்லாமல் திருப்தியோடு கூட, ஆமென், சந்தோஷத்தோடு கூட வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்யும்படியாக நம்ம ஜெபிக்கலாமா? கண்களை மூடி குடும்பமாக நீங்கள் இருப்பீங்கன்னா கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் ஜெபிங்க. நான் ஜெபிக்கிறதோடு நீங்களும் சேர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த வேளையில் உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் இணைந்து ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். ஆண்டவரே, நீர் என் ஜனங்கள் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. ஆண்டவரே, இஸ்ரவேல் என் ஜனம் அல்லவா, அதற்காக நீர் எவ்வளவோ பிரயாசப்பட்டீர். ஆண்டவரே, அப்படி உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளையும் ஆண்டவரே அவர்களுக்கு நன்மையினாலும் கிருபையினாலும் அந்த நிறைவை கொடுப்பீராகப்பா. இந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. இந்த முதல் நாளிலே நீர் செய்த நன்மைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறப்பா. நாங்கள் நண்பர்களாக, சபை பிள்ளைகளாக உம்மை துதிக்க, ஸ்தோத்தரிக்க, இந்த முதல் நாளை மகிழ்ச்சியோடு ஆரம்பிக்க இந்த புதிய ஆண்டிலே கர்த்தர் நீர் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். இந்த மாத்திரமல்ல ஆண்டவரே, நன்மை மாத்திரம் அல்லப்பா, ஒரு பூரண திருப்தி உண்டாகட்டும். நீர் வரும் பொழுது அந்த நிறைவு இருக்குமே. எங்கள் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட நிறைவை தாரும் ஆண்டவரே. உண்மையாய் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அந்த நிறைவு உண்டாகட்டும் ஆண்டவரே. எல்லா குறைவுகளும் மாறி போகிறதற்காக ஸ்தோத்திரம். நீர் வரும் பொழுது அந்த நிறைவை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறதற்காக நன்றி. இந்த இரவு முழுவதும் நல்ல ஆண்டவரே நித்திரையை தாரும், சுகமான நன்மைகளை கட்டளையிடும். கர்த்தருடைய பிள்ளைகள் பூரண திருப்தியோடு இருக்க நீர் உதவி செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்திலே தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.